கணக்கு போட்டு பார்க்காமலே பார்த்த உடனே ஆன்சரை கண்டுபிடிக்கிறது எப்படிங்கிறத தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலோட பேரே FASTLANE ROUTE. எந்த விஷயத்துமே ஃபாஸ்ட்டாக கற்றுக்கணும், லாஜிக்கை புரிஞ்சுக்கணும், ஷார்ட்கட்ஸ் அதிகம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பேரே வச்சுருக்கிறது. இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல, குறிப்பாக போட்டித் தேர்வு TNPSC படிக்கிறவங்க பண்ணலன்னா பண்ணி வச்சுக்கோங்க, பின்னாடி யூஸ் ஆகும். இதுக்கு முன்னகட்டி போட்ட சில வீடியோஸ் எல்லாம் டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த கணக்கை பாருங்கள். பார்த்த உடனேயுமே நம்ம பயம் வந்துடக்கூடாது. ரியல் லைஃப்பில் இருக்கிறத தான் கணக்கில் கேட்பாங்க. அதோட பொருத்தி பார்த்தா ஈஸியாக போட்டுடலாம். அகிலேஷ் ஒரு குடையை 30க்கு வாங்கினார். அதை அவர் 20% லாபத்தில் விற்கிறாரு. அப்படின்னா குடையோட விற்பனை விலை என்ன விலைக்கு விற்றுருப்பாருன்னு கேட்குறாங்க. இதை டக்குன்னு 30 ரூபாயை 30 ரூபா லாபத்தில் வச்சுருந்தாருன்னா அது 100%. அப்போது 30ல் 10% அப்படின்னா 3க்கு அடுத்து ஒரு புள்ளி வைக்கணும், அவ்வளோதான். அப்போது 3 ரூபா. 10% வச்சுருந்தாருன்னா 3 ரூபா லாபம் கிடச்சிருக்கும். ஆனால் 20% லாபத்தில் விற்றுருக்காரு, அப்போது 6 ரூபா கிடச்சிருக்கும். இப்போ லாபம் 6 ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா விற்றுருக்காரு. அப்போ விற்ற விலை எவ்வளவு? 30 + 6 36. இதுக்கெல்லாம் ஃபார்முலா போட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்போ விற்பனை விலையை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா 100 ப்ளஸ் லாப சதவீதம் டிவைடட் பை 100 இன்ட்டு அடக்க விலை. 100 + 20 டிவைடட் பை 100 இன்ட்டு 30. அப்போ 120/100 இன்ட்டு 30 ஒன்று போட்டு 36 கொண்டு வரக்கூடாது. பார்த்தோன்னுமே தெரிஞ்சிடணும் இதெல்லாம். 20% 30க்கு வாங்கியிருக்காரு, 20% கூட்டியிருக்கு அப்படின்னா அது எவ்வளவு? 30ல் 20%ங்கிறது 6 ரூபா. அப்போ அந்த 6 கூட்டிக்கிட வேண்டியது, அவ்வளோதான், சிம்பிள். அப்போது இதே மாதிரியே கணக்கை போட்டு போட்டு உங்கள் மைண்டை ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பழக்கப்படுத்திக்கிட்டே பயிற்சி பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் எக்ஸாம் ஹாலில் போனோடனே பதட்டம் வராது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.